ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பிரியா. நான் வந்து pregnancy டைமில் நிறைய வீடியோஸ் பார்த்து நிறையா கன்ஃபியூஸ் ஆகியிருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு எப்படி அது புரியுமோ நான் சொல்கிறேன். ஏன்னா நான் அது வந்து நிறைய விஷயம் அதில் பொய்யா தான் சொல்லியிருந்தாங்க வீடியோஸில். அவங்க ஒரு வேளை எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேறையாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வேறையாக இருக்கலாம். எனக்கு வந்ததுபடி நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி எனக்கு இது பண்ணேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் pregnancy க்கு வந்து ஒரு ஒன் இயராக ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்கு மேரேஜ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆச்சு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலில் தான் எனக்கு பேபி பிறந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஏற்கனவே ப்ரீ ப்ரீவியஸ் இதுலலாம் வந்து வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், எனக்கு என்னென்ன ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணது எல்லாமே. அதுக்கப்புறம் எனக்கு டெஸ்ட்டு tube test பண்ணாங்க. டியூப் டெஸ்ட்டில் வந்து எனக்கு எனக்கு வந்து tube test எதுக்கு பண்ணாங்கன்னா, ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து ஒன் ஃபஸ்ட்டு மந்த்து வந்து எனக்கு அவ்வளோவா இல்லை, க்ரோ எக்கு க்ரோத் இல்லைன்னு சொன்னாங்க. சரி, நெக்ஸ்ட்டு மந்த்தில் ஒன் சைடு க்ரோத் இருந்தது. ஆனால் அப்பயுமே நான் conceive ஆகலை. ஸோ அடுத்தது வந்து சரி பிளாக் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் இருக்கான்னு நாங்கள் பார்த்தோம். SSG டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பீரியட்ஸ் ஆகி வந்து செகண்ட் டே வர சொல்லியிருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் செகண்ட் டே போனோம். அப்போ ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்த்து டே செவன்த்து டே வந்து நீங்கள் எஸ் இது tube test பண்ணிக்கலாம், ஏன்னா அப்போ conceive ஆனாலும் உங்களுக்கு அந்த டியூப் டெஸ்ட்னால எந்த ப்ராப்ளமும் இருக்காது, அதனால் சிக்ஸ்த்து டே செவன்த்து டேக்குள்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பீரியட்ஸ் ஆகி செவன்த்து டே வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு அதுக்கு முன்னாடியே வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாமே கையில் கொடுத்துருந்தாங்க. நான் இது இது பண்ணேன். அப்புறம் வெஜினலில் வந்து ஒரு இது மாதிரி டேப்லெட் மாதிரி ஒன்று கொடுத்து இன்சர்ட் பண்ணிட்டு வர சொன்னாங்க. அந்த பெயின் தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு பெயின் இருக்கும் SSG டெஸ்ட் பண்ணால் நீங்கள் வந்து மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த பெயின் இருக்கும் கொஞ்சம் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வலி வந்து பொறுத்துப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி டெஸ்ட்டும் பண்ணோம். அவங்க வந்து போத்து வந்து எல்லாமே ஃபில் ஆகிருக்கு. உங்களுக்கு டாக்டர் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வலி இருக்கா, அந்த இது வந்து சலைன் மாதிரி ஒன்று இன்சர்ட் பண்ணுறப்ப ஒரு டியூப் மாதிரி இன்சர்ட் பண்ணி அதில் வந்து ஒரு லிக்விட் மாதிரி உள்ளார யூட்ரஸில் இது பண்ணாங்க. அந்த இது வந்து யூட்ரஸ் வழியாக போய் ரெண்டு ஓவரிலையும் வந்து ஸ்பில் ஆகணும். அந்த மாதிரி ஸ்பில் ஆகுறப்போ உங்களுக்கு பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெயின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிளாக் இருக்காது, மோஸ்ட்லி பெயின் இருக்கும், அதனால் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து எனக்கு பெயின் இருந்துச்சு, அவங்க ஸ்பில் பண்ணுறப்போ டியூப் உள்ளே விடுறப்ப கூட எனக்கு பெயின் இல்லை. ஆனால் அந்த இது வந்து வாட்டர் வந்து ஃபுல்லாக அவங்க கொடுக்குற சலைன் வந்து ஃபுல்லாக ஸ்பில் ஆகுறப்ப எனக்கு பெயின் இருந்தது. அப்புறம் அவங்க ஸ்கேனில் பார்த்துட்டு நார்மலாக தான் இருக்குது, உங்களுக்கு பிளாக் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அந்த டைம் வந்து நம்ம conceive ஆகிடுவோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமும் நான் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டேன். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி அது பண்ணுறப்பயே எனக்கு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து பிளாக் டெஸ்ட் பண்ணி அந்த tube test பண்ணிங்கனாலே பிளாக்கு நார்மல் சின்ன சின்ன குட்டி குட்டி பிளாக் இருந்தாலும் அது ரிமூவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதுலேயே எக்ஸ்பெக்டேஷன்லேயே அந்த மந்த்து பார்த்தேன். கடைசியில் அது வந்து பீரியட்ஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக அதுக்கும் நெக்ஸ்ட்டு மந்த்து நான் conceive ஆகிட்டேன். ஸோ மேபி வந்து பிளாக்கு பிளாக் இருக்குன்னு அவங்க சொல்லலை, ஆனால் சின்ன சின்ன பிளாக் இருந்தாலும் இந்த tube test பண்ணுறப்ப கிளியர் ஆகிடும்னு சொன்னாங்க. மேபி அதனால கூட நான் ரீசனாக இருக்கலாம் நான் conceive ஆனதுக்கு. அந்த மந்த்து tube test பண்ணி அந்த மந்த்து வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சு. அதுக்கும் நெக்ஸ்ட் மந்த்து வந்து பீரியட்ஸ் வந்ததுனால நான் ஹாஸ்பிட்டல் போகல. இப்போது அதான் பிளாக் டெஸ்ட்டும் இல்லை, இனிமேல் நமக்கு என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்கிறப்ப நம்ம ஏன் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பீரியட்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போகல. அதுக்கும் நெக்ஸ்ட் மந்த்து வந்து சரி நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். அப்போ வந்து conceive ஆகிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அதுவும் டவுட்டு தான், டவுட்டில் தான் வந்து நாங்கள் செக் பண்ணி பீரியட்ஸ் வந்து செவன்டீன்த்து வரணும், ஆனால் வரல. சரி நாங்கள் மொதல் நாள் நான் அந்த லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், சிக்ஸ்டீன்த் வந்து நாங்கள் கோவில்லாம் போயிட்டு வந்தோம். ட்ரிபிள்ஸ் வந்து நான், என் நாத்தனார், என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் வந்து பைக்கில் கோவில் போயிட்டு வந்தோம். ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் ஆக்சுவலாக அது கோவிலுக்கு வீட்டிலேருந்து. அப்போ ஏன்னா நம்ம செவன்டீன்த்து பீரியட்ஸ்னால் சிக்ஸ்டீன்த் டேட் எனக்கு பீரியட்ஸ் பெயின் இருந்துச்சு ஆக்சுவலி. அதனால நான் வந்து சரி நம்ம தான் பீரியட்ஸ் ஆக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் கோவிலுக்கு. அப்புறம் மறுநாள் எனக்கு பீரியட்ஸ் வரல. சரி கேஷுவலாக எனக்கு பீரியட்ஸ் பெயின் ஆக்சுவலாக இருந்தது. சிக்ஸ்டீன்த் வந்து எனக்கு பீரியட்ஸ் பெயின் இருந்துச்சு மொதல் நாள். ஷார்ப்பாக யூட்ரஸில் பீரியட்ஸ் எப்படி பெயின் இருக்குமோ அதே மாதிரியே பெயின் இருந்தது. அதனால தான் நான் ட்ராவலும் பண்ணேன். பீரியட்ஸாகவே ஆக போகிறோம், எதுக்கு நம்ம போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போய் செவன்டீன்த் வரல, எயிட்டீன்த்து வரல, நைன்டீன், டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து சரி செக் பண்ணேன். நான் எதேர்ச்சியாக தான் பழைய ஓல்டு கிட்லாம் இருந்தது. நான் ஒன் இயராக ட்ரை பண்ணதுனால நான் எப்போதுமே கிட்டு வச்சுட்டே இருந்திருப்பேன். மந்த்லி மந்த்லி ஒரு டூ டேஸ் தள்ளி போனால் கூட நான் செக் பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு வந்து எந்த சிம்டமும் கிடையாது. நான் செக் பண்ணுறதுக்கு எந்த சிம்டமுமே எனக்கு இல்லை. பீரியட் சிம்டம் இருந்ததுனால வாமிட்டிங், நாசியா எல்லாமே சொல்லுவாங்கள்ல, அது எதுவுமே எனக்கு இல்லை, சிம்டம்லாம் இல்லை. பீரியட் மிஸ் ஆகுறதுக்கு முன்னாடி எல்லோரும் சொல்லுவாங்க பிஃபோர் பீரியட் மிஸ்டு பீரியட்ஸ் ஏதாவது சிம்டம் இருக்கும்னு சொல்லிட்டு, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எந்த சிம்டமுமே மிஸ்டு பீரியட்ஸ் எந்த டாக்டருமே வந்து சொல்லவும் மாட்டாங்க பீரியடை மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சிம்டம் இருக்கும்னு. அது எதையுமே நம்பாதீங்க நீங்கள். அப்புறம் வந்து அப்புறம் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து நான் கிட் செக் பண்ணி உடனே உடனே அந்த டபுள் நைன் வந்தது. அப்புறம் தான் வந்து எங்களுக்கு அழுகை வந்துடுச்சு. எல்லாருமே வந்து நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருந்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்போ இது பண்ணுறப்ப. ஏன்னா நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ செப்டம்பரில் மேரேஜ் ஆச்சு. எனக்கு பேபி கன்ஃபார்ம் பண்ணது வந்து two thousand twenty four August twenty first. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே டூ இயர்ஸ் ஆகிடுச்சு மேரேஜ் ஆகி.
ஸோ நீங்கள் வந்து அவங்க யாராவது ஹெச்எஸ்ஜியோ இல்லை எஸ்எஸ்ஜியோ tube test பண்ணணும் பிளாக் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். அஃப இது ப்ரைஸ் வந்து எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஆச்சு அரௌண்ட் எனக்கு வந்து SSG பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் ஆன்டிபயோட்டிக்ஸ் அதெல்லாம் டேப்லெட்ஸ் தான். அது மொதல் வந்து பீரியட்ஸ் ஆன செகண்ட் டேலேருந்து போட சொல்லிட்டு இருந்தாங்க டேப்லெட்டு. டெய்லி வந்து ஒரு அவங்க கொடுக்குற என்ன டேப்லெட்டு அதெல்லாம் வந்து நீங்கள் போடுங்க. ஆனால் பீரியட்ஸ் ஆகி செகண்ட் டேவே போயிடுங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஃபஸ்ட் டே கூட போனாலும் ஓகே. ஏன்னா அவங்க வந்து அந்த டென் டேக்குள்ளே தான் வந்து ஓவலேஷன் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த டென் டேஸ்க்குள்ளே தான் அவங்க வந்து tube test பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து எக்கு க்ரோத் ஆனாலும் அது அஃபெக்ட் ஆகாது, எதுவும் இப்போ conceive ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்னா என் ஃப்ரெண்டும் வந்து tube test பண்ணி நெக்ஸ்ட் மந்த்தே அவங்களுக்கு பீரியட்ஸ் வரல. அவங்க ஸோ எனக்கும் அவங்களுக்கும் பேபி வந்து ஒன் டே தான் டிஃப்ரெண்ட்டு பேபி. நான் வந்து என் பையன் வந்து ஏப்ரல் நைன்த் பிறந்தாங்க, அவங்க பையன் வந்து ஏப்ரல் டென்த் பிறந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க தான் எனக்கு அப்புறம் அவங்க tube test பண்ணி அவங்க அந்த மந்தே conceive ஆகிட்டாங்க. நான் வந்து tube test அவங்களுக்கு முன்னாடியே பண்ணேன். ஆனால் எனக்கு ஒன் மந்த்து பீரியட்ஸ் ஆகி நெக்ஸ்ட் மந்த்து தான் நான் வந்து conceive ஆனேன். ஸோ நீங்கள் யார் சொன்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு இதுவாக இருந்துச்சுன்னா tube test பண்ணிக்கோங்க. வலிக்கும் அதெல்லாம் பயப்படாதீங்க. நம்மளால் வலியெல்லாம் தாங்க முடியும். அந்தளவுக்கு அது வலிக்கவும் வலிக்காது உங்களுக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க டாக்டர் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக tube test பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல இது குட் நியூஸாக தான் வரும் உங்கள் எல்லாருக்குமே.